40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க மண்டல அளவில் நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனைக் கூட்டங்கள் நடத்தி வருவதாக SDPI கட்சியின் மாநில பாராளுமன்ற தேர்தல் பணிக்குழு தலைவர் திரு அப்துல் ஹமீத் தெரிவித்தார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற ரீதியில் மண்டல அளவிலே நாங்கள் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை கூட்டம் நடத்தி வருகின்றோம். முதலாவது அணி என்று போற்றப்படக்கூடிய வகையிலே தமிழகத்தில் இந்த அணி இப்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. இந்த முதலாவது அணியை வெற்றி பெற வைக்க அனைத்து வாக்காளர் பெருமக்களையும் சந்தித்து இந்த கூட்டணிக்கு எல்லா சமூக மக்களும் வாக்களித்து இந்த வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற வகையில் எங்களுடைய பூத்து கமிட்டி மெம்பர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தி ஒவ்வொரு மண்டலம் வாரியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறோம்.